இப்பொழுது நாம் கயத்தாறில், அதாவது கயத்தாறு பாண்டியர்கள், ஐவர் பாண்டியர்களின் ஆட்சி பகுதியான அவர்களின் அரண்மனை இருந்த பகுதியில்தான் கோட்டை மேடு என்று இந்த பகுதி அழைக்கப்படுகின்றது. இன்றும் அந்த கோட்டைகளின் இடிந்த பகுதிகள் இங்கே காணப்படுகின்றன. இந்த கோட்டை மேட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மணல் மேடு, செயற்கையாக உருவாக்கப்பட்ட மணல் மேடு பாருங்க, பின்னாடி இந்த மணல் மேடு காணப்படுகின்றது. இந்த மணல் மேட்டுக்கு மேலே வந்து ஒரு கல் ஒன்று வச்சுருந்துருக்காங்க இடையில. அதாவது அரண்மனை இடிக்கப்பட்ட பிறகு இந்த மணல் மேடு செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மண இந்த அரண்மனை எப்பொழுது இடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வநாத நாயக்கர் ஐவர் பாண்டியர்களை அழிக்கும் பொழுது, கயத்தாறு பாண்டியர்களுடன் போரிட்ட பொழுது, வெட்டும் பெருமாள் பாண்டியருடன் போரிட்ட பொழுது தான் இந்த பகுதியானது அழிக்கப்பட்டிருக்கின்றது. இளவேலங்காலில் மிகப்பெரிய போர் நடைபெற்றிருக்கின்றது. அதன் பிறகு இந்த பகுதியில் திரு வேங்கடமுடையார் கோவில் என்று ஒரு பெருமாள் கோவில் பக்கத்தில் பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த கோவில் ஒன்று இருக்கின்றது. அந்த கோவில் ப பகுதியும் பிற்காலத்தில் இடிந்து போயிருக்கின்றது. அந்த அந்த அதாவது அந்த கற்களை வைத்து தான் ஒரு பாலமும் கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த பாலம் பகுதியும், அதாவது அகிலாண்டேஸ்வரி அம்மன் அந்த கோவில் செல்லும் வழியில் உள்ள அந்த ஆற்றை கடக்கும், அதாவது கயத்தாறு ஆற்றை கடக்கும், இப்பொழுது உப்போடை என்று அழைக்கப்படுகின்றது. அந்த பகுதியில் க கடக்கும் அந்த ஓடையும் இந்த கற்களை கொண்டுதான் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த மணல் மேடு எப்படி ஏன் உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது என்ற தகவல்கள் தெரியவில்லை. ஆனால் பீரங்கி மேடு என்று அழைக்கப்படுகின்றது. பீரங்கி மேடு பகுதி என்றுதான் அதாவது ஆவணங்களில் காணப்படுகின்றது. ஆங்கிலேயர்கள் இந்த பகுதியை அதாவது ஆக்கிரமிக்கும் பொழுது, இந்த பகுதியை வெல்லும் பொழுது இந்த அரண்மனையின் இரண்டு சுவர்கள் இருந்ததாக ஆயிரத்தி அறுநூறுகளின் அதாவது இறுதியிலும் ஆயிரத்தி எழுநூறு எழுநூறுகளின் இறுதியிலும் எண்ணூறுகளின் தொடக்கத்திலும் இரண்டு சுவர்கள் இருந்ததாக அவர்களின் ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. அதான் ஆனால் எப்பொழுது அந்த சுவர் கீழே விழுந்தது என்று தெரியவில்லை. ஆனால் விழுந்த சுவரின் பாகங்கள் இப்பொழுதும் அந்த இடத்தில் அப்படியே தான் கிடைக்கின்றன. கிட்டத்தட்ட இரநூறு மீட்டர் நீளமும் அதே போன்ற அகலமும் கொண்டதாக அந்த அரண்மனை இங்கே இருந்திருக்கின்றது. இந்த ம மணல் மேடு உருவாக்க மண்மேடு உருவாக்கப்பட்டது தான் இந்த வியப்புக்குரிய தகவலாகவும் ஆச்சரியமாகவும் காணப்படுகின்றது. ஏன் உருவாக்கினார்கள், எதற்கு இந்த பெரிய மணல் மேடு மண் மேடை உருவாக்கி வைத்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் வேங்கடமுடையார் கோவிலானது இடைக்காலத்தில் இடிந்து பட்டிருக்கின்றது. மண்டபமும் அதாவது பாழ பாழடைந்து எப்பொழுது வெட்டும் பெருமாள் பாண்டியர் இந்த அதாவது விஸ்வநாத நாயக்கரிடம் தோற்று போனாரோ அதற்கு பிறகு இந்த பகுதி ஓரளவு அழிந்துபட்டு காணப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக அந்த மண்டபமும் அந்த கோவிலும் வழிபாடு இன்றி அப்படியே கடந்திருக்கலாம் அப்படின்னு தெரியுது. அதற்கு பின்னர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் மொத்தமாக வழிபாடுகள் இந்த பகுதியிலிருந்து வழிபடப்படாமல் இருந்திருக்கலாம். அந்த காலகட்டத்தில் அந்த கோவிலும் மொத்தமாகவும் இடிந்து போயிருக்கலாம். அப்போ தான் அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து ஒரு கல்லை மேலே வச்சு மேலே விளக்கேற்றி இருக்காங்க. பதினஞ்சுலேருந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு ஐயர் அதாவது இந்த பகுதியில் விளக்கேற்றி வச்சுக்கிட்டே இருந்திருக்கா. வேங்கடமுடைய பெருமாள் கோயில் இருந்திருக்கா அப்படிங்கிற அடையாளத்துக்காக அந்த கோயிலோட பூசாரியாக அவர் இருந்திருக்கார். அதன் பிறகுதான் எட்டயபுர ஜமீனால் அந்த கோவில் அதாவது மீண்டும் கட்டப்பட்டிருக்கின்றது. கட்டப்பட்ட பொழுது ஏராளமான கல்வெட்டுக்கள் அழிய அழிந்து போயிருக்கின்றன. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எட்டயபுரம் ஜமீன்காரங்க இங்கே உள்ள கல்லை எடுத்துகிட்டு போய் ஒரு பாலமும் கட்டிட்டாங்க. அதாவது அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போகிற வழியில் அந்த அதனால நிறைய க கல்வெட்டுக்களும் அழிஞ்சு போச்சு. அதை போல் மிச்சம் இருக்கிறதையும் அவங்க வந்து சரியான முறையில் பராமரிக்காமல் அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இந்த கோயிலை திருப்பி கட்டினதுனால கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டியிருக்காங்க. கட்டும் பொழுது மீண்டும் கல்வெட்டுக்கள் அழிந்து போய் இருக்கின்றன. கொஞ்சம் நஞ்ச கல்வெட்டும் இப்போயே அந்த கோயிலுக்கு முன்னாடி அந்த ஆலமரத்தடி அரச மரத்தடிக்கு முன்னாடி அந்த கோயில் கல்வெட்டு இன்னைக்கு உடஞ்ச நிலையில் காணப்படுது. ரெண்டு மூணு கல்வெட்டில் இன்னும் எழுத்துக்கள் இருக்குது. இப்படித்தான் இந்த பகுதியில் வந்து இந்த மா பீரங்கி மேடு இருந்திருக்கின்றது. இப்பொழுது அந்த பீரங்கி மேடு இருக்கின்றது. இப்போ இந்த கடைசியாக மிச்சமாக உள்ள இந்த பீரங்கி மேட்டுக்கும் இந்த அரண்மனை கற்களுக்கும் மிகப்பெரிய சோதனை வந்துள்ளது. அது என்ன சோதனை அப்படிங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். இந்த பீரங்கி மேடும் இந்த அரண்மனை இது ரொம்ப பக்கத்தில் தான் காணப்படுது. இந்த இடமானது அரசின் நிலமா அல்லது தனியார் நிலமா என்று தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்த இந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. ஆக்கிரமிக்க கூடாது என்று அதாவது அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அறிவிப்பு பலகை வைத்த பிறகு நான் வந்து பார்த்தால் இந்த பகுதி செம்மண்கள், அதாவது செம்மண் நிரப்பி ஃப்ளாட்டு போடுறதுக்காக இந்த பகுதியை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த பகுதியை ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் அந்த அறிவிப்பு பலகை அங்கே வச்சுருந்தாங்க. ஏன் தெரியல, இந்த பகுதியில் இப்போ வந்து இந்த ஐவர் பாண்டிய கயத்தாறு பாண்டியர்களின் பழமையான அரண்மனை உள்ள பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் இருக்கும் வரலாறும் அழிந்து போய் கொண்டிருக்கின்றது. அரசு இப்பொழுதாவது விழித்து கொண்டு இந்த பகுதியில் அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் அனைவரின் ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. வாங்க, இந்த அரண்மனை எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அரண்மனை பகுதிகள் இந்த இருக்குது. எனக்கு பின்னாடி இந்த தெரியுது இல்லையா, இது கயத்தாறு அரண்மனையின் பாண்டியர்களின் கடைசி எச்சங்களாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட இப்படி போய் எல் மாதிரி திரும்பி இப்படி போகுது. இரநூறு மீட்டர் நீளம் கொண்டதாக இந்த அரண்மனை பகுதியானது காணப்படுகின்றது. இந்த கற்கள் அந்த பக்கத்துலேயும் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு மீட்டர் அகலம் கொண்ட பகுதி அந்த பக்கமும் கற்களானது காணப்படுகின்றது. பாருங்க, எனக்கு பின்னாடி இருக்குது அந்த கற்கள் அரண்மனையின் கடைசி எச்சங்களாக காணப்படுகின்றன. பாண்டிய மன்னர்கள், அதாவது கயத்தாறு பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள் என்பதற்கு அடையாளமாக இந்த க மேடு தான், அதாவது இந்த சுவர் மேடு காணப்படுகின்றது. அதே போன்று பின்னாடி பீரங்கி மேடு என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதியும் காணப்படுகின்றது. அதன் மீது ஒரு பெரிய கல்லும் வைக்கப்பட்டுள்ளது. வாங்க, அந்த கல் உள்ள எல்லா பகுதியும் பார்ப்போம். இப்பொழுது இந்த அரண்மனை பகுதியின் கிழக்கு பக்கமாக நிற்கின்றோம். கிழக்கு பக்க சுவரானது ஓரளவு காணப்படவில்லை. எந்த இடத்துலையும் கல்லானது இல்லை. ஏற்கனவே அழிந்து போய்விட்டது அப்படி என்று தான் தெரிகின்றது. ஆனால் இதன் தெற்கு பக்க சுவரில் இப்பொழுதும் கற்கள் இருக்கின்றன. அதாவது உடஞ்சி போன கல் அங்கங்கே சில இடத்துல காணப்படுது. இடையில பொதுமக்களாலும் அதே போல் சமூக விரோதிகளால் நிறைய கற்கள் இங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கலாம் என்று தெரிகின்றது. இப்பொழுதும் அரசு மனம் வைத்தால் இந்த க இந்த கல் பகுதியை எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தலாம். இந்த பகுதியில் அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்ளலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் அகலம் கொண்டதாக காணப்படுகின்றது. அந்த பக்கத்தில் நான் நான் முதல்ல காட்டினது அந்த பக்கம், இது வந்து தெற்கு பக்கம். தெற்கு பக்கத்தில் இதுதான் சுவர். சுவர் மேலே தான் இப்போ நம்ம நிற்கிறோம். பாருங்க, எனக்கு பின்னாடி கற்கள் காணப்படுகின்றன. இதுதான் அந்த கற்கள் உள்ள பகுதி. இப்போ இந்த கற்கள் பாருங்க, இதுதான் அந்த கயத்தாறு பாண்டியர்களின் அரண்மனையின் இறுதி எச்சங்களாக காணப்படுகின்றன. ஐவர் பாண்டியர்களின் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுகள் வரை, எழுநூறுகளின் தொடக்கமும் இறுதியும் வரை இந்த க கல் சுவர் இருந்ததாக தெரிகின்றது. அதன் பிறகுதான் முழுதும் அழிந்து அழிந்து போயிருக்கின்றன. இப்போ அந்த சுவர் இந்த இடத்து வழியாக தான் நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு பின்னாடி தான் அந்த சுவர் இருந்த பகுதியானது தெரிகின்றது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பகுதியில் பல கோவில்களும் காணப்படுகின்றன. இது சாத்தாங்கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. ஐயனார் கோவில் என்றும் அழைக்கிறார்கள். அதாவது தெற்கு பக்கத்தில் ஒரு கோவில் காணப்படுகின்றது. அதேபோல் இந்த பகுதியில் ஏராளமான கோவில்கள் காணப்படுகின்றன. இந்த இடத்தில் வேங்கடமுடையார் கோவில், அதன் அடுத்து அதுக்கடுத்து ஒரு சிவன் கோவில், அதற்கடுத்து அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில், இந்த பக்கத்தில் சாத்தாங்கோவில், தீப்பாச்சி அம்மன் கோவில், அந்த பக்கத்தில் ஐவர் பாண்டியர்களின் பீடங்கள் வைக்கப்பட்டுள்ளன கிழக்கு பக்கத்தில். இப்போ அதோடைய சுவர் இருந்த பகுதி வழியாக தான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம மேற்கு பக்கமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த இடத்துல ஏராளமான கற்கள் மேற்கு பக்கத்துலேயும் காணப்படுகின்றன. அதே போன்று இந்த இடத்திலும் சில வழிபாட்டுக்குரிய சிறுதெய்வ வழிபாட்டுக்கான சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன, பீடங்கள் கட்டப்பட்டுள்ளன. நான் சென்ற ஆண்டு வந்த பொழுது இவைகள் காணப்படவில்லை. இது மேய்ச்சலுக்குரிய பகுதியாக இப்பொழுது காணப்படுகின்றது. ஏராளமான ஆடு மாடுகள் இங்கே மேய்க்கப்படுகின்றது. இப்பொழுது நாம் அரண்மனையின் உள்பகுதியில் தான் நிற்கின்றோம். இந்த பகுதியில் தான் முன்பு அரண்மனை இருந்தது என்பதற்கான ஏராளமான அடையாளங்கள் காணப்படுகின்றன. இந்த பகுதியில் ஏனோ தெரியவில்லை, அரசும் விழிப்புணர்வுக்கு வரவில்லை, வரலாற்று ஆய்வாளர்களும் இதை பற்றி மிகப்பெரிய கருத்துக்களை தெரிவிக்கவில்லை, ஆவணங்களும் வெளியிடப்படவில்லை. ஆகவே இந்த பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போய் இருக்கின்றது. கயத்தாறு பற்றிய ஒரு, அதாவது கயத்தா காலந்தோறும் கயத்தாறு என்ற புத்தகத்தில் இதை பற்றிய ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன. அதே போன்று ஒரு சில ஆங்கிலேயர்களின் ஆவணங்களிலும் காணப்படுகின்றன.
இரண்டு பிரிட்டிஷ் அதாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் படை வீரர்களின் சமாதிகள் இந்த பகுதியில் இருந்திருக்கின்றன. ஒன்று இதன் தென்பகுதியில் காணப்படுகின்றது. அதே போன்று மற்றொன்று கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட அந்த பகுதியில், அதாவது இப்பொழுது தாசில்தார் அலுவலகம் அங்கிருந்து செயல்படுகின்றது, வருமா வருவாய்த்துறை அலுவலகம், அந்த இடத்தில் ஒரு சமாதி இருந்து இப்போ உடைந்த கற்கள் இங்கே தான் காணப்படுகின்றன. இப்பொழுது இந்த பகுதி கிட்டத்தட்ட முழுவதும் ஆக்கிரமிக்கப்படும் சூழலில் தான் காணப்படுகின்றது. இந்த அரண்மனை பகுதியானது எல் வடிவத்தில் சுவரானது இந்த பகுதி முந்தி சென்றிருக்கின்றது. இப்பொழுது இது பீரங்கி மேடு என்று அழைக்கப்படும் இடத்தில் தான் இருக்கின்றோம். பீரங்கி மேடை நோக்கி தான் இப்பொழுது நடந்து போய் கொண்டிருக்கின்றோம். இந்த மொத்த இடத்திலும் இப்பொழுது ரியல் எஸ்டேட்டால் பிளாட் போடப்பட்டு வருகின்றது. ஆனால் அறிவிப்பு பலகையும் காணப்படுகின்றது. வாங்க, அந்த அறிவிப்பு பலகையில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டம் கயத்தாறு கிராமம் புலம் எண் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஒன்று பி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரெண்டு நிலங்கள் வெடிகுண்டு புறம்போக்கு என உள்ளது. இந்த நிலத்தில் அத்துமீறுபவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் வட்டாட்சியர் கயத்தாறு என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இந்த இடமானது அந்த இரண்டு நிலங்களை தவிர்த்து மற்ற நிலங்கள் தனியார் நிலமாக காணப்படுகின்றது. ஆனால் இடைக்காலத்தில் பட்டாவானது தரப்பட்டிருக்கலாம் என்று தெரிகின்றது. ஏனெனில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அரண்மனையின் பல எச்சங்கள் காணப்படுகின்றன. இது எப்படி தனியார் நிலமாகுச்சு அப்படிங்கிறதுக்கான கிட்டத்தட்ட ஐம்பது முதல் அறுபது ஆண்டு கால ஆவணங்களை நாம் சோதனை செய்தால் முழுவதுமான தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்பையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உடைஞ்சு போன அரண்மனையின் கற்கள் மற்றும் கோவிலின் உடைந்து போன கற்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. ஃப்ளாட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்களெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி இருக்காங்க. இது முழுவதும் தனியார் நிலமா அல்லது பிற்காலத்தில் தனியார் நிலமாக பட்டா ஆக்கப்பட்டதா என்பதை பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே போன்று கயத்தாறு ஐவர் பாண்டியர்களை பற்றிய ஆய்வுகளை விரைவில் அரசானது முன்னெடுத்து நடத்த வேண்டும். அரசு பல, அதாவது கீழடி, ஆதிச்சநல்லூர், தமிழகத்தின் பல இடங்களிலும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வெம்பக்கோட்டை போன்ற இடங்களே, துலுக்கப்பட்டி, அதே போன்று திருவண்ணாமலை, வேலூர், என்று பல இடங்களிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இந்த பகுதியை பற்றிய ஆய்வுகளும், அதாவது ஐவர் பாண்டியர்கள் இறுதியாக, அதாவது தமிழ் அரசர்கள் பாண்டிய மன்னர்கள் தமிழ் அரசர்களின் கடைசி மிச்சமாக காணப்படும் பாண்டியர்கள் ஐவர் பாண்டியர்களாக கயத்தாறு பாண்டியர்களாக இருந்த பகுதி இது என்றுதான் தெளிவாக இருக்கின்றதா. அதாவது நமது கதை பாடல்களிலும் அதே போன்று ஆவணங்களிலும் ஆங்கிலேயர் ஆவணங்களிலும் பல வரலாற்று குறிப்புகளிலும் காணப்படுகின்றன. அந்த இறுதி அதாவது அவர்களின் ஒரு செயற்கை மேடு, அவர்களின் அரண்மனை இடிந்துபட்ட பிறகு செயற்கை மேடு என்ன காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று இன்று வரை வியப்புக்குரிய ஆச்சரியத்துக்குரிய தகவலாக இருக்கின்றது. அதன் கீழே ஏராளமான கல்லெல்லாம் கிடக்குது. அந்த இடத்துல தான் இப்போ நிற்கிறோம். இந்த இடத்த சுற்றி வே அதாவது சீக்கிரத்தில் கோ அரசாங்கமானது தமிழ்நாடு அரசோ இல்லாட்டி மத்திய அரசோ ஆய்வுகளை மேற்கொண்டால் பாண்டியர்களின் இறுதி கால எச்சங்களாக சில ஆவணங்கள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அரசு அதை செய்யுமா செய்யாதான்னு தெரியாது. ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் செய்யலைன்னு சொன்னால் இந்த இடத்துல உள்ள எல்லா அதாவது இடம் இடமும் ஆக்கிரமிக்கப்பட்டு வருது. இவங்க எல்லாம் ஃப்ளாட்டு போட்டு வீட்டை கட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல தோண்டி எந்த ஆய்வுகளையும் மேற்கொள்ள முடியாது. எல்லாம் தனியார் நிலமாயிடும். எப்படி தனியார் நிலமாக அதை மாற்றிக்கிட்டு வராங்க அதை பற்றியும் தெளிவாக இல்லை. எப்போ இருந்து தனியார் நிலமாச்சு, எப்போ கடைசியாக அரசு நிலமாச்சு அப்படிங்கிறத அரசு ஆய்வு செஞ்சு இந்த இடத்த ஒருவேளை தனியார் நிலமாக இருந்துச்சுன்னா தனியார் அரசு நிலமாக இருந்துச்சுன்னா அரசு நிலமாகவே தொடரப்பட வேண்டும். அதே போல் இந்த பகுதியை ஐவர் பாண்டியர்களின் இறுதி ஆட்சி பகுதியாக அவர்கள் அறிவிக்க வேண்டும். அதே போன்று இந்த இடத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டு மே மேலதிக தகவல் கிடைத்தால் அதாவது தமிழர்களின் ஒரு மிகப்பெரிய வரலாறானது மீட்டெடுக்கப்படும் என்பது அதாவது இந்த பகுதி மக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்களின் ஒரு தாழ்ந்த கோரிக்கையாக இருக்கின்றது. தமிழக அரசு பரிசீலிக்குமா என்பதை பற்றி தெரியவில்லை.
அன்பான நேயர்களே, இத்துடன் இந்த பதிவானது முடிவடைகின்றது. அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த கடம்பூர் மற்றும் கயத்தாறு பகுதிகள், அதே போன்ற ஐவர் பாண்டியர்களின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள மிச்ச மீதி எச்சங்களை பற்றியும் அடுத்தடுத்த இந்த கயத்தாறு பதிவுகளில் இங்கு உள்ள இந்த பீரங்கிமேடு, முன்பு இந்த அரண்மனை பகுதி எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கின்றது, வேங்கடமுடையார் கோவில், அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில் மற்றும் பல பகுதிகளை பற்றியும் அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்த பதிவில் மீண்டும் வந்து சந்திக்கும் வகை நன்றி, வணக்கம்.